ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை பயிரில் வடை செய்யலாங்க. பச்சை பயிறு நைட்டே ஊற போட்டேங்க. குறைஞ்சது 8 மணி நேரம் ஊறணுங்க. நல்லா 3 டைம் கழுவிட்டு ஊற வைங்க. இங்கே பாருங்கள், முளைப்பு கூட வந்துருச்சு ஒரு சில பருப்பில். நல்லா ஊறினா தாங்க இந்த மாதிரி இருக்கும். பச்சை பயிறு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேங்க. 5 பல் பூண்டு, காரத்துக்கு 2 வரமிளகாங்க, கொஞ்சமாக பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் வேணாம்னா சீரகம் சேர்த்துக்கலாங்க. இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கு பிறகு பச்சை பயிறு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை பயிறு அரைச்சி எடுத்தாச்சுங்க. தண்ணியே ஊற்றலைங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முழு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ வடை தட்ட முடியுமான்னு பார்த்துக்குங்க. வருதுங்க. நான் வந்து அரை மணி நேரம் வடிகட்டிட்டேங்க தண்ணியை, அதனால் வடை தட்டை வருது. உங்களுக்கு மாவு லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வடை தட்டி வச்சு காமிக்கிறேங்க. வடை தட்டி வச்சுட்டேங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டுங்க, வடை போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, வடையை போட்டுக்கலாங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. உடனே கிண்ட வேணாங்க. உடனே கரண்டி போட்டிங்கன்னா வடை உடையுங்க. வடையை திருப்பி போட்டுக்கலாங்க.
பச்சை பருப்போட எந்த மாவுமே சேர்க்கல பாருங்கள், வடை நல்லா வந்திருக்கு. பருப்பை நல்லா வடிகட்டிடணுங்க, ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல். வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். பச்சைப்பயிறு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.